வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு ஃபிஷ் பிரியாணி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். 2ல இருந்து 3 பேர்த்துக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்றத முதல்ல பார்க்கலாம். 1 கப் பாஸ்மதி அரிசி, 300 கிராம் மீன் துண்டு, முள் இல்லாத மீன் துண்டு சின்ன சின்னதாக வெட்டி வச்சிருக்கேன். 3 டேபிள் ஸ்பூன் நல்லா கட்டி தயிர், 3 மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா பெருசாக இருந்தால் 2 போதும், நல்லா பெரிய தக்காளி 1, 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் புதினா இலையும், 1 டீஸ்பூன் உப்பு, 1 டீஸ்பூன் வத்தல் பொடி, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, அது போக 5 முழு ஏலக்காய், 7 முழு கிராம்பு, 4லேருந்து 5 துண்டு பட்டை. அதுக்கப்புறம் மீனை ஊற வைக்கிறதுக்கு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1/2 டீஸ்பூன் வத்தல் பொடி, 3/4 டீஸ்பூன் உப்பு. முதல்ல ஒரு பாத்திரத்தில் ஒரு 4 கப் தண்ணி கொதிக்க வச்சு இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதையும் சேர்த்து நம்ம வச்சிருக்கிற 1 கப் அரிசியையும் நல்லா நான் கழுவி வச்சிருக்கேன், இதையும் சேர்த்துக்க போகிறேன். சேர்த்து இது வந்து ஒரு 3/4 பாகம் வேகிற வரைக்கும் வைங்க. ஃபுல்லாக வேக வேண்டாம், ஒரு 3/4 பாகம் வெந்தால் போதும். வெந்ததுக்கப்புறம் அதை வந்து வடிகட்டி தனியாக வச்சிருங்க. இது ரெடியாக இருக்கட்டும். அடுத்தது மீனை வந்து ஊற வைக்க போகிறோம். நான் சொன்ன அந்த மஞ்சள் பொடி, வத்தல் பொடி, உப்பு தனியாக சொன்னதை மீனில் கலந்துக்கோங்க. அது கூடவே நம்ம வச்சிருக்கிற 1.5 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதுல ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன், அரையிலேருந்து 3/4 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்து இந்த மீனை நல்லா கலந்து வச்சுக்கோங்க. இது ஒரு அரை மணி நேரமாவது ஊற விட்டீங்கன்னா நல்லது. அந்த மீன்லலாம் அந்த மசாலா கொஞ்சம் இறங்கும். இது ஒரு அரை மணி நேரம் அப்படி வச்சிருங்க. ஒரு 2ல இருந்து 3 மணி நேரம் ஊற வைக்க முடிஞ்சது டைம் இருந்ததுன்னா நல்லது. அப்படி இல்லாத பட்சத்துல கண்டிப்பா ஒரு அரை மணி நேரமாவது ஊற வைங்க. அதே மாதிரி மீன் வந்து சீலா மீன், சூற மீன் அந்த மாதிரி கட்டி மீனா யூஸ் பண்ணுங்க. இல்ல ரொம்ப சாஃப்டான மீனை யூஸ் பண்ணா அது வந்து உடஞ்சி போயிடும். இதுனா கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்கா கட்டியா உடையாம வரும். அது ஊறட்டும். அதுக்குள்ள ஒரு கடாயில ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து இதுல வந்து நான் 3 வெங்காயத்தையும் சீவி வச்சிருக்கேன். இதுல ஒரு வெங்காயம் மட்டும் சேர்த்துக்கோங்க, மிச்சம் 2 வெங்காயம் இருக்கட்டும். 1 டேபிள் ஸ்பூன் நெய்ல ஒரு வெங்காயத்தை மட்டும் நான் நல்லா சீவி சேர்த்து நல்லா வறுத்துக்க போறேன். இது நல்லா ஒரு லைட் கோல்டன் தாண்டி நல்லா ஒரு டார்க் கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் நல்லா வதக்குங்க. வதக்கி நல்லா வதங்கி இந்த கலர் வந்ததுக்கு அப்புறம் அந்த நெய்யை வடிச்சிட்டு அந்த வெங்காயத்தை மட்டும் தனியா எடுத்து ஒரு பாத்திரத்துல வச்சுக்கோங்க. அப்படி அது இருக்கட்டும். மிச்சம் இருக்கிற நெய்யில நான் வந்து இப்போ ஊற வச்சிருக்கிற மீன் துண்டை போட்டு வறுத்துக்க போறேன். நெய் பத்தலைன்னா கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இந்த நெய்யில வறுக்கும்போது அந்த மீனோட அந்த வாடெல்லாம் போய் உங்களுக்கு நல்ல மணமா இருக்கும். அதனால தான் நான் நெய்யில வறுக்கிறேன். இல்லை ரொம்ப கேலரியா இருக்கும் நீங்க நினைச்சீங்கன்னா எண்ணெயில கூட வறுக்கலாம். இது வந்து அந்த ஃபிஷ் ஸ்மெல் போறதுக்காக அந்த நெய்யை நான் யூஸ் பண்றேன்.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கொஞ்சம் ஹார்ட் ஃபிஷ்ஷாக இருந்தால் தான் இப்படி வறுக்கும் போது அது உடையாமல் வரும். ரொம்ப அந்த சாஃப்ட் வெள்ளை மீன் ஏதாவது யூஸ் பண்ணீங்கன்னா அது உடஞ்சி போயிடும், அப்புறம் கரைஞ்சிரும், பிரியாணியில் நமக்கு பீஸாக கிடைக்காது. இது வந்து ஃபுல்லாலாம் வேக வேண்டாம். அந்த மசாலாலாம் குக்காகி ஒரு முக்கால் பதம் வெந்த உடனே அதையும் தனியாக எடுத்து வச்சிருங்க. அதே கடாயில் நான் திரும்ப இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி ஒரு கூட ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். நீங்கள் ஃபுல்லாகவே 2.5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றினாலும் சரி, அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் மிச்சம் இருந்த 2 வெங்காயத்தையும் நான் இதில் சேர்த்துக்க போகிறேன். சேர்த்து இது நல்லா ஒரு லைட் கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் வதக்கிக்கோங்க. நல்லா ஒரு சாஃப்டாகி லைட் கலர் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து வச்சிருக்கிற பச்சை மிளகாயும் சேர்த்து இதில் வதக்க போகிறேன். இது ஏற்கனவே நம்ம வந்து ஃபிஷ்ஷில் வத்தல் பொடி போட்டிருக்கோம். அது போக ஒரு டீஸ்பூன் வத்தல் பொடி சேர்க்க போகிறோம். அதுக்கேற்ற மாதிரி காரத்துக்கு சேர்த்துக்கோங்க. நான் 2 பச்சை மிளகா சேர்க்குறேன். இது தேவையில்லை, வத்தல் பொடி காரமே போதும்னா நீங்கள் இதை விட்டுடலாம். இல்லைன்னா ஒரு மிளகா கூட ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுட்டு வெங்காயம் நல்லா கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறம் மிச்சம் இருக்கிற அந்த 1.5 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்து அது பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு கடைசியாக நம்ம ஒரு பெரிய தக்காளியை நல்லா பொடியாக வெட்டி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து அந்த தக்காளி நல்லா சாஃப்டாகிற வரைக்கும் வதக்கிட்டு கூடவே அந்த 3 டேபிள் ஸ்பூன் தயிரையும் சேருங்க. சேர்த்து இந்த தக்காளியும் சாஃப்டாகணும், இந்த தயிரில் இருக்கிற அந்த ஈரமும் காஞ்சு நம்ம ஊற்றின எண்ணெய் நெய் எல்லாம் தெளிஞ்சு வர்ற வரைக்கும் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்ட் ஆயிருச்சு. எண்ணெய் தெளிஞ்சு உங்களுக்கு சைடில் பபிள் அடிக்கிறது நல்லாவே தெரியும். நல்லா ஈரம் வத்தி இருக்கு. இந்த டைம்ல நம்ம வச்சிருக்கிற வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, உப்பு, கரம் மசாலா பொடி சேர்த்துக்கோங்க. இந்த கரம் மசாலா பொடி வந்து சம அளவு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் மூணையும் நான் வறுத்து பொடிச்சு வச்சிருக்கேன். அதுல இருந்து ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் கொத்தமல்லி, புதினா இலையை நல்லா நறுக்கி வச்சிருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா ஒரு கலக்கிட்டு நம்ம ஏற்கனவே வாட்டி வச்சிருக்கிற பொரிச்சு வச்சிருக்கிற மீன் துண்டையும் சேர்த்துக்கோங்க. மீன் துண்டு சேர்த்ததுக்கு அப்புறம் ரொம்ப கரண்டியை போட்டு கிளறாதீங்க, மீன் உடஞ்சிரும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இப்படி ஒருக்கா திருப்பி அந்த மசாலா வந்து அந்த மீனை ஃபுல்லாக சுற்றி படுற மாதிரி கிண்டி விட்டுட்டு இதில் பாதியை எடுத்துருங்க. பாதி மசாலா மீனோட சேர்த்து பாதி மசாலாவை எடுத்துருங்க. ரெண்டா சரி பாதியாக பிரிச்சுட்டு அதில் பாதியை நான் தனியாக எடுத்து வச்சுக்க போகிறேன். மிச்சம் இருக்கிற பாதி மசாலாவை நல்லா ஒரு லேயராக அப்படி கீழே நல்லா விரிச்சு வச்சுக்க போகிறேன். அந்த கடாயில் கீழே நல்லா விரிச்சுக்கோங்க. விரிச்சு வச்சுட்டு இதுக்கு மேலே நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சிருக்கிற சாதம் இருக்கு இல்லையா, முக்கால் பதம் வேக வச்சு வச்ச சாதத்துல பாதியை மட்டும் சேர்த்துக்க போறேன். பாதி அந்த கரம் மசாலா பட்டை கிராம்பு ஏலக்காவோட சேர்த்து பாதியை சேர்த்து அதையும் நல்லா விரிச்சு விட்டுட்டு நம்ம முதல்ல பொரிச்சு வச்சோம் இல்லையா வெங்காயம், அதுல பாதியை சேர்த்துக்கோங்க. நல்லா அது நேரம் பொரிஞ்சு முறுமுறுப்புன்னு இருக்கும். அதை நல்லா கையால நசுக்கி விட்டுருக்கோங்க. நம்ம எடுத்து வச்ச மிச்ச மீனை பாதி மசாலாவோட இருந்த மீனை திருப்பி ஒரு லேயர் போட்டுட்டு மிச்சம் இருக்கிற பாதி சாதத்தையும் மேலாப்புல விரிச்சு விட்டுருங்க. விட்டுட்டு மிச்சம் இருக்கிற வெங்காயத்தையும் மேலாப்புல தூவி விட்டுருங்க. மேலாப்புல இன்னும் கொஞ்சம் கொத்தமல்லி இலை புதினா இலையும் தூவுனீங்கன்னா இன்னும் மணமா இருக்கும். இப்போ ஃபிஷ் பிரியாணி நம்ம லேயர் பண்ணியாச்சு. கடைசியா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வீட்டில் அரைச்ச கரம் மசாலா பொடி, பட்டை கிராம்பு ஏலக்காய் பொடிச்சு வச்சதுலையும் கூட ஒரு 1/4 டீஸ்பூன் மேலாப்பில் தூவி கூட ஒரு அரை டீஸ்பூன் நெய்யை மேலே விட்டு இதை வந்து மூடி தம் போடுங்க. உள்ளதுலேயே சின்ன பர்னரில் உள்ளதுலேயே குறைஞ்ச தீ அளவில் ஒரு 10 நிமிஷம் வச்சு எடுத்தீங்கன்னா ஃபிஷ் பிரியாணி தயார். இது வந்து கொஞ்சம் வேலை ஜாஸ்தியாக இருந்த மாதிரி இருக்கும், ஆனால் சுவை வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வந்து சாதம் நல்லா வெந்திருக்கும். அதனால ரொம்ப கரண்டியை போட்டு கிளறாம லேசாக சைட்ல இருந்து அப்படி லேசாக பெரட்டி மட்டும் விடுங்க. அந்த சாதமும் அந்த மசாலாவும் நல்லா கலந்து கலர் வர்ற மாதிரி லேசாக சைடாப்பில் இருந்து இந்த மாதிரி ஃப்ளாட் கரண்டி வச்சு, குழி கரண்டி எதுவும் யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு ஃப்ளாட் கரண்டி வச்சு லேசாக அப்படி கிண்டி விட்டீங்கன்னா ஃபிஷ் பிரியாணி தயார். இது வந்து தயிர் வெங்காயம் கூட சர்வ் பண்ணீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இது உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.